படத்தை நல்லா பண்ணியிருக்கீங்க.
Thank you, thank you.
மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you so much.
All the
Thank you.
thank you.
Thank you.
இந்த FINDER படத்தோட டைரக்டர் வினோத் ராஜன். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா பண்ணுங்க. All the best. Thank you, thank you, thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார், நம்ம FINDER படம் ப்ரிவியூ போட்டிருக்காங்கல்ல, அது வந்திருக்கோம்.
ஆமாங்க சார்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இன்னும் என் பிரதர் தேவானந்தன் ஒருத்தர் இருக்காரு, இந்த படத்தை நடிச்சிருக்காரு.
ஓகே.
அவர் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தார், இந்த படம் எப்படின்னு பார்க்கலாம் சொல்லிட்டு. அதான் இங்கே வந்து வந்தோம். நம்ம ஃபாலோயர் subscriber, உங்கள் பேர்?
Sathya Sathya sir.
Sathya. பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க படம் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா?
Sure sure sir, கண்டிப்பாக.
என் பிரதர் அந்த படத்தில் நடிச்சிருக்கான், என்னை கூப்பிட்டுருக்கான், அதான்.
ஓகே ஓகே. ஸோ தேவேந்திர சாருக்கு என்னோட all the best.
Thank you, thank you.
என்னோட ஃப்ரெண்டு வினோத் ராஜன் தான் படத்தோட director.
Oh, congratulation உங்கள் friend.
And another friend Gopila Shankar இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
Okay okay,
So let's see the movie. Thank you guys.
வாங்க போகலாம். பூஷன் அம்மாவுக்கு ஹாய், நல்லா இருக்கீங்களா? என் வீடியோ பார்க்கறதா சொன்னார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டினியூவாக பாருங்கள். Thank you. இந்த டீம் ஃபுல் டீமும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான். எல்லாருக்கும் ஹாய் ஹாய் சொல்கிறேங்க. ரைட் ரைட், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த FINDER படம் பார்க்க வந்திருக்கோம், பார்த்து ரிவ்யூ சொல்லலாம் எப்படி இருக்குன்ட்டு. Okay, thank you. இங்கே வந்திருக்கேண்ணே பிரதர், பார்க்கலாம். இந்த FINDER படத்தில் என் சித்தி பையன் வந்து ப்ரொஃபஸர் ரோல் பண்ணியிருக்கானா. சரி, அவன் வருவான், அவன் மூலமாக தான் போகிறோம் நம்ம. சரி, பார்த்துட்டு போயிடலாம். நம்ம என்ன பண்ணியிருக்காங்க எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். படம் பார்த்து எப்படின்னு சொல்லலாம். வந்துன்னு இருக்கேன்னா அவனு வருஷம் தான் வெயிட்டிங். ம் சரி, வரட்டும். டிமார்ட் இது கீழே தான் இருக்குது. நானும் ஒய்ஃபும் போனாட்டி வந்தோம் இங்கே டிமார்ட்டுக்கு. விலைலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இங்கே. ஏன்னா ரொம்ப எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் எல்லாமே இங்கே. இவன் தான் எங்கள் சித்தி பையன் தேவன். இவன் தான் வெயிட்டிங். இவன் தான் இந்த படத்தில் ப்ரொஃபஸர் நடிச்சிருக்கான். வாடா வாடா. இந்த ஆ அதேவா, வணக்கம். அண்ணன், என்னுடைய அண்ணன் cousin.
Fighter படத்தோட cameraman.
Oh, all the best brother. Paper. இந்த FINDER படத்தோட டைரக்டர் வினோத் ராஜன். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா பண்ணுங்க. All the best. Thank you, thank you, thank you. படம் ஷோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ எப்படி பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோ இன்னைக்கு தான் பிவிஆருக்கு வந்திருக்கோம். இவன் நடிச்சிருக்கான் படத்தில், எப்படின்னு பார்க்கலாம்.
படம் ஃபுல் படம் காமிச்சி ஹெடரியா நீ.
நமது கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாகவும் ஹானரபிள் அட்வொகேட் திரு தயாளன் அவர்களை வருக வருக என மனமாற வரவேற்கிறோம். திரு தயாளன் அவர்கள் மெட்ராஸ் பார் கவுன்சில் அசோசியேஷன்ல மிகப்பெரிய லீடிங் லாயர். ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா நிறைய கேஸ்ல மக்களுக்காக வாதாடி ஜெயிச்சு கொடுத்திருக்காங்க. அதற்காக தமிழக அரசாங்கம் அவருக்கு மிக உயரிய விருதுகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளது. இன்ஃபேக்ட் திரு தயாளன் அவர்கள் is an eminent கிரிமினாலஜிஸ்ட், குற்றவியல் நிபுணர். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவர் இந்த காலேஜோட ஃபார்மர் ஸ்டூடெண்ட், முன்னாள் மாணவர்.
சூப்பரா சூப்பர்.
இப்ப நீங்க உக்காண்டிருக்க இதே இடத்துல இருந்து தான் இவர் இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்கார். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பேட்ச்லயும் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு போறப்ப திரு தயாளன் சார் இங்க வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுப்பாங்க. இப்பொழுது தயாளன் சார் சிறிது நேரம் உங்களுடன் உரையாடுவார். வணக்கம் sir.
Yes, already I know, but இந்தியால இது சாத்தியமா? அஹ், நீதிமன்ற தீர்ப்பை திருத்தி எழுதுற மாதிரி ஒரு நல்ல வேலை.
Yes sir.
So all the best to both of you.
Thank you so much.
வாழ்த்துக்கள். Any time you can call me.
Yes sir.
Okay, bye.
Sure sir. Thank you sir.
All the best.
இந்த படத்தோட டீம் அங்கே இருக்கிறவங்க படத்தோட டீமும் சொன்னாச்சுல்ல
டீம் டீம்
விட்டுருக்காங்க. இப்போ வரைக்கும் படம் நல்லா சுறுசுறுப்பாக சூப்பராக போகுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸ்டோரி சூப்பராக இருக்குது. இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொன்னால் நான் பார்த்தீங்களா, ஒரு அந்த நிழல்கள் டிரைவ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற சீனு நல்லா பண்ணியிருந்தா போல, ப்ரொஃபஸராக பண்ணியிருந்தா சூப்பராக இருக்குது.
Welcome speech பண்ண ப்ரொஃபசர்.
இன்டர்வல் வரைக்கும் படம் சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு குற்றம் பண்ணாத ஒரு ஆளை எப்படி காப்பாற்றுறது, அதுதான் கதையோட தீமு. அடுத்த பேலன்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
படம் சரி போகலாம், உள்ளே போகலாமா? டீம்லாம் பின்னாடி நின்று இருக்கு. ஆனால் படம் சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறது, எண்டிங் வரைக்கும் பார்க்கலாம். எண்டிங் பார்த்து எப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்கு. குற்றமே பண்ணாத ஒரு ஆளை குற்றம் பண்ணாத சொல்லி ஸ்டேஷனில் வைக்கிறாங்க இல்லையா, ஜெயிலில். அது எப்படி அவங்க வெளியே கூட்டின்னு வராங்க தான் படம். பார்க்கலாம்.
ரொம்ப சிவியரா தேடிக்கிட்டு இருக்கோம்.
மதியம் அப்படி வேணும்.
கமிஷனர் சார் சொன்னது மாதிரி ரெண்டு ஸ்பெஷல் டீம் போட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருவோம்.
அதனாலதான் நான் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களையும் அது மறைக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு அதை தெரிஞ்சுக்க தான் உங்களை அப்படி பேசிட்டேன்.
படம் முடிஞ்சிடுச்சு. படம் வேறு லெவலில் இருந்துச்சு. மேக்ஸிமம் இங்கே வரவங்கள படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. வணக்கம் சார், நல்லா பண்ணியிருக்கீங்க சார், சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Thank you sir. Hi hi, வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? YouTube, how are you? I YouTuber Suresh. Look like நல்லா இருக்கு. தேங்க்யூம்மா. படத்தை நல்லா பண்ணியிருக்கீங்க.
Thank you, thank you, thank you, thank you, thank you so much.
மேலும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
தேங்க்யூம்மா. படம் எப்படி சார் இருந்துச்சு? நல்லா இருக்குல்ல?
FINDER
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு. படம் முடிச்சு எல்லாம் ஹாப்பி வராங்க. படம் போர் அடிக்காம ஆவரேஜ் நல்லா போயிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு. ஓகே போகலாம். ஓகே தேவா சார்,
வில்லன் அருமையா பண்ணியிருக்காரு. வில்லனா பண்ணவர் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு.
இல்லை நான் எங்கே யாருமே காணுமே அப்படின்னு இருந்துச்சு. நல்லா பண்ணி, அதனால் அவரு லெஜெண்ட் அவரெல்லாம் சூப்பராக பண்ணிருந்தாங்க.
கார்த்தி சார் சொல்லவே வேணாம். தேங்காய் உடச்சு ஆரம்பிச்சாரு.
Okay, வணக்கம் sir. Thank you sir, thank you okay, நன்றி sir.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you sir. Okay, bye bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் ஆ படத்தோட ஹீரோ டைரக்டர் இவர் தான். நல்லா பண்ணியிருந்தார் படம், சூப்பராக இருந்துச்சு. எங்கள் படத்தோட ஹீரோயின் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரயில்வே ஸ்டேஷனில் விட சொன்னாங்க. வேலை சுற்றி வீட்டுக்கு போன டைம் ஆகுது. சார், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, நான் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, படம் பார்த்து வீட்டு வந்தாச்சு. படம் ஆவரேஜாக நல்லா இருக்குது. ஆவரேஜ் கூட சொல்ல முடியாது, நல்லா விறுவிறுன்னு போயின்னு இருக்கு. படத்தோட தீம் FINDER, அதாவது ஒரு தப்பான ஒரு பொய் கேஸ் போட்டு நிறைய பேர் உள்ளே போயிருப்பாங்க. அந்த உள்ளே இருக்கிற ஆளுங்களை எப்படி ரிகவர் பண்ணி வெளியேற்றணும் தான் கதையோட theme. Nizhalgal Ravi sir, Charlie Chaplin sir, அவங்களாம் லெஜெண்டு. அவங்க கூட இந்த படத்தோட ஹீரோ டைரக்டரு ஒரே ஆள் தான் நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காங்க. படம் ஆவரேஜாக அழகாக போயிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த FINDER பட டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருக்குங்க. அடுத்து உங்கள் படைப்பை நான் எதிர்பார்ப்பேன். நன்றி, வணக்கம். நீங்களும் படம் பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you.